வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் வார அளவில், அதாவது August 18, 2025 முதல் August 22, 2025 வரை ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 1.11 PM August 17, 2025 அன்று எடுக்கப்பட்டது. இப்போ கடந்த வாரம் 24,684.70 முடிஞ்சது இந்த கடந்த வார கேண்டில். இப்போ என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்ட் வரும் வாரம் அப் ட்ரெண்ட் இருக்கும். ஆனால் எந்த நிலை வரும்னா 24,778க்கும் 24,826க்கும் இடையில் சென்று அப்புறம் கீழே வரணும். இதை தொட்டு இங்கே அப்படியே கீழே வரணும். இதுதான் எதிர்பார்ப்பு. கீழே 24,591 உடைக்கக்கூடாது. இதுதான் ட்ரெண்டு. ஆனால் இது என்னென்னா, இப்போ நடந்து முடிந்த ட்ரம்ப் அண்ட் புத்தின் மீட்டிங்கு, அதனால் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இதனால் அதனுடைய விளைவுகள் என்ன, இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் மார்க்கெட் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வரும் வாரம் அப் ட்ரெண்ட் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு வாரம் அப் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா எதை கிராஸ் பண்ணணும்னா 24,826 கடந்து ஹோல்டு செய்ய வேண்டும். அப்படி கடந்து ஹோல்டு செய்தால் இந்த அப் ட்ரெண்டு 25,039 வரை போக வாய்ப்புண்டு. இடையில் 24,872 என்ற லெவல் வந்து அப் ட்ரெண்டை தடுக்கும். இதுதான் டார்கெட்டு. இந்த நிலைகளை தொடும்போது சப்ளை ஜோன் என்று கருதப்படுகிறது. இதை தொட்டவுடன் இறங்க வாய்ப்பு. சரி, இப்போ இது மேலே இருக்கிற நிலைகளை பார்த்துட்டோம். கீழே 24,684.70 கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,591. இது வந்து ட்ரிகர் லெவல் டவுன் ட்ரெண்டுக்கு. இதை உடைக்கக்கூடாது. இதை உடைத்தால் புதிய டவுன் ட்ரெண்ட் ஆரம்பித்து 24,330 வரை போகும். ஆனால் அதற்கிடையில் இரண்டு நிலைகள் 24,544, 24,498 போன்ற நிலைகள் காப்பாற்ற முயற்சி பண்ணும். இதுதான் நிலைகள். இப்போ மேல் நிலைகளையும் பார்த்துட்டோம், கீழ்நிலைகளையும் பார்த்துட்டோம். இப்போ மேல்நிலைகள் 25,039 கடந்து ஹோல்டு செய்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதிர்பார்க்கும் சப்ளை வந்து அப்சார்ப் ஆகி ரேலி வந்து ஃபர்தராக 25,394 வரை போகக்கூடும். சரி, கீழே 24,330 உடைத்து ஹோல்டு செய்தால் நாம் எதிர்பார்க்கும் டிமாண்ட் இருக்காது. டவுன் ட்ரெண்டு 23,975 என்ற நிலையில வரை இருக்கும். இதுதான் நிலைகள். எதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.